அப்ப கர்த்தருக்கு காத்திருந்து தேவனுடைய நாம மகிமைப்படட்டும். அந்த புதிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. புதிய பலனை பெற்றுக்கொண்டு கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்பி. அப்போ ஒரு கழுகுகளை போல நீங்க செட்டைகளை அடித்து எழும்பி தேவன் வைத்திருக்கிற அந்த உன்னதமான இடத்துல நீங்க போய் சேரணும். அல்லேலூயா. எல்லா பறவைகளை விட கழுகுதான் ரொம்ப மிகவும் உயரமாய் பறக்கும். எல்லா பறவைகளை விட கழுகுதான் கூட்ட ரொம்ப உயரமான இடத்துல கட்டுமா. அல்லேலூயா. அந்த உயரமான இடத்துல தான் அது தன் கூட்டை கட்டி அங்கே வாசம் பண்ணுமா. கர்த்தர் கூட உங்களுக்கு ஒரு உயரமான இடத்துல தான், உன்னதமான இடத்துல தான் உங்களுக்கு ஒரு கூட்டை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்கள் குடும்பம் உயர்த்தப்பட வேண்டும் அல்லவா? உங்கள் குடும்பங்கள் ஒரு மேன்மையான இடத்தை அடைய வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் நீங்கள் கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்பினால்தான் அந்த மேன்மையான இடத்துக்கு போக முடியும். கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து எழும்புவதற்கு உங்களுக்கு பலன் வேண்டும். அல்லேலூயா. அந்த புதிய பலன் இருந்தால்தான் கழுகுகளைப் போல சட்டைகள் அடித்து உயர எழும்பி தேவன் வைத்திருக்கிற அந்த உன்னதமான இடத்தை நீங்கள் அடைவீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அதை இப்போதே ஜனங்களுக்கு அதை நான் தோன்ற பண்ணுவேன். புதிய பலன் அவர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில, கிறிஸ்துவ ஜீவியத்துல ரெண்டு விதமான அனுபவம் உண்டு. ஒன்று ஓடுகிற அனுபவம், ரெண்டாவது நடக்கிற அனுபவம். ஒரு சிலர் நடக்கிறவர்களாம் நடக்கிற அனுபவத்தில் இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்ல இருப்பாங்க. ஒரு சிலர் ஓடுகிற எக்ஸ்பீரியன்ஸ்ல இருப்பாங்க. நடக்கிறவர்கள் என்றால் யார்? புதுசா இப்பதான் அப்படி மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு வராங்க பாத்தீங்களா, அவங்களாம் நடக்கிறவர்கள். நான் ரட்சிக்கப்பட்டு 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க பாருங்க, இவங்கெல்லாம் ஓடுகிறவர்கள். நீ நடக்கிறவர்களா இருந்தாலும் சரி, நீங்கள் ஓடுகிறவர்களா இருந்தாலும் சரி, உங்கள் ஆத்துமாவிலே பலன் இல்லாவிட்டால் நடக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது. உயரே பறந்து தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தையும் பிடித்து கொள்ளவும் முடியாது. கர்த்தர் சொல்றாரு, நீ நடக்கிறவர்களா இருக்கலாம், ஓடுகிறவர்களா இருக்கலாம், புதிய பலனை பெற்றுக்கொள்ளு. ஹல்லேலூயா. நடக்கிற நீ ஓடுகிறவர்களாய் மாறி விடுவீர்கள். ஓடுகிறவர்கள் நீங்கள் பறக்கிறவர்களாய் மாறி விடுவீர்கள். எழும்புகிறவர்களாய் மாறி விடுவீர்கள். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த உன்னத ஸ்தானத்தை நீங்கள் அடைவீர்கள். ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். புதிய பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இந்த காலத்துல பார்க்கும்போது இளைஞர் தான் இளைப்படைந்து சோர்ந்து போவார்களாம், வாலிபர்களும் இடறி விழுவார்கள். ஹல்லேலூயா. அப்ப அந்த சோர்வுகள், அந்த இளைப்புகள், அந்த கவலைகள், இவைகள் மத்தியிலே தேவ சமூகத்திலே காத்திருந்து புதிய பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். என்ன புதிய காரியத்தை தராரு? புதிய கிருபையை தருகிறார், புதிய உபதேசத்தை தருகிறார், புதிய பலனை தருகிறார். நான்காவதாக ஏசாயா 42. இந்த 42ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை நீங்க படித்து பார்க்கும் பொழுது, பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததுக்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன்.